கந்தரலங்காரத்தில் கந்தனின் பாதாதிகேச பேரழகை வர்ணிக்கும் அருணகிரியார் இப்பாடலில் கந்தனின் பாதச் சிறப்பை கூறுகிறார். தாவடியோட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ படிமாவளியால் மூவடி கேட்டன்று மூதண்ட கூட முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருமகன் தன் சிற்றடியே. அன்றொரு நாள் ஒரு சிறிய அந்தணன் வடிவில் வந்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி பூமியை யாசித்துப் பெற்று முதலடியினால் வானம் பூமி முழுவதையும் அளந்தும் இரண்டாம் அடியால் பாதாள லோகமும் அளந்தும் மூன்றாம் அடிக்கு இடம் கேட்க தன் தலையையே மகாபலி சக்கரவர்த்தி காட்ட தன் காலால் அளந்தார் திருமால். அந்த சிவந்த திருவடியால் நீட்டி அளந்த திருமாலின் மருமகனின் சிற்றடியானது யுத்த களத்தில் செலுத்தப்படும் மயிலின் மீதும் தேவர்கள் முருகனை வணங்கும் போது அவர்களின் சிரசின் மீதும் அடியேன் எழுதி முருகன் காலடியில் சமர்ப்பித்த பாட்டின் மீதும் பட்டது அல்லவா என்று கந்தனின் பாதத்தின் சிறப்பை பேசுகிறார் அருணகிரியார். அதனால்தான் மயிலும் தேவர்களும் என் பாடலும் பெருமை பெற்றது என்கிறார் அருணகிரியார். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.